ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த புதிய ஆண்டின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏசாயா ஐம்பத்தி நான்கு பத்து, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். ஆமேன். எனக்கு பிரியமான தேவஜனமே, இந்த மனமகிழ்ச்சியின் இந்த புத்தாண்டிலே கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், உங் என்னுடைய கிருபை உங்களையும் என்னை விட்டு ஒருபோதும் விலகாது. இஸ்ரவேல் ஜனங்களை அற்புதமாய் காப்பாற்றின அவருடைய பிரசன்னம் அநேக விதமான பாடுகள் மத்தியில, அநேக விதமான போராட்டங்கள் மத்தியில கூட அவருடைய பிரசன்னம் அவர்களோடு கூட இருந்தது. அவர்களை விட்டு விலகாத பிரசன்னம், இரவும் பகலும் அவர்களோடு கூட இருந்த பிரசன்னம் இந்த நாளிலிருந்து இந்த வருடம் முழுவதுமாய் உங்களோடும் என்னோடும் நிச்சயமாய் இருக்கும். கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிறார், என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை. ஆம், இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் எனக்கும் சமாதான காரணராய் மாறினார் என்று வேதம் சொல்கிறது. அவர் உலகத்திற்கு சமாதானத்தை கொடுக்கும்படியாய் வந்தார். ஆம், அவர்தான் உங்களுடைய தெய்வமும் என்னுடைய தெய்வமான இயேசு கிறிஸ்து என்ற இரட்சகர். அவருடைய பெயர் சமாதான பிரபு என்று அழைக்கப்படுகின்றது. ஆம், இந்த புதிய வருடத்தின் முதல் நாளிலும் தேவனுடைய கிருபைகளும் அவருடைய சமாதானமும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்களுடைய பிள்ளைகளையும் ஆட்கொள்ளுவதாக. கர்த்தர் இந்த நாள் துவங்கி இந்த வருடம் முடிய போகிற ஒவ்வொரு நாளும் உங்களை நன்மையினாலும் கிருபையினாலும் நிச்சயமாய் முடிசூட்டுவார். ஆம், தேவன் நல்லவர். அவர் உங்கள் மீதும் என் மீதும் மன உருக்கமாய் வந்து உங்களையும் என்னையும் அவர் நிச்சயமாய் பாதுகாத்துக் கொள்வார். இம்மட்டும் உதவின எபினேசர் இனிமேலும் உங்களுக்கு உதவி செய்வார். அவர் நாமம் அதிசயமானவர். இந்த நாளிலே அந்த அதிசயமான கிருபை நிறைந்த தேவனை நாம் ஸ்தோத்தரிப்போம். மகா கிருபையும் இரக்கம் நிறைந்த நல்ல தகப்பனே, நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய பிள்ளைகளை அப்பா நீ இம்மட்டுமாய் அருமையான உம்முடைய கிருபையினாலும் இரக்கங்களாலும் நீர் முடிசூட்டி வருவதற்காக நன்றி. தொடர்ந்து உம்முடைய கிருபையின கருத்துக்களை ஒப்புக்கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் பொறுப்படுத்திக் கொள்ளும். மீட்பர் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.